உள்ள கவுத்து கவுத்து விடுங்க நீ, கவுத்து விடுங்க நீ. நான் ஒண்ணு கயிறு கயிறு விடுங்க. நான் ஒரு கவுத்து விடுங்க நீ.
ரொம்ப மட்டடியா கேக்குறேன் சத்தி.
இருக்கும்.
நாற்பதுமே ஹெச்எஃப் தானே.
நாற்பதுமே ஹெச்எஃப் தான். சரிங்கண்ணா சார்.
ஒரு மாடு கூட ஜெர்சி இல்லை.
ஆ ஏன் ஜெர்சி சந்தையில் இல்லையா, இல்லை யாரும் வாங்கலையா?
இல்லை நல்ல மாடு ஜெர்சி இல்லை, அதனால் எடுக்கல.
ஆ ஆ சரி, விலை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுண்ணா இன்னைக்கு?
விலை எல்லாமே பரவாயில்லைங்கண்ணா. அன்றைக்கி முன்னந்ததுக்கு விலை பரவாயில்ல.
ஆ
எல்லா மாடுமே பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எல்லாம் சுழியெல்லாம் சுத்தமாக பார்த்து தான் எடுத்துருக்கண்ணா.
சரிங்கண்ணா. சுழியெல்லாம் பார்ப்பாங்களா இன்னைக்கு எடுத்தவங்க? ஆ ஆ
எந்த மாட்டுக்குமே டபுள் சுழி கிடையாது, எல்லாமே சிங்கிள் சுழியிலே எடுத்துருக்குது மாடு.
ம் ஹெச்எஃப்ல கிடைக்குமா எப்படிங்கண்ணே?
ஹெச்எஃப்ல கிடைக்குண்ணா. செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும், பொறுமையாக எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. மார்க்கெட் வந்தால் நல்ல மாடாக எடுக்கணும், பொறுமையாக பார்த்து எடுக்கணும்.
ஆ ஸோ நல்லா சரியான சைஸில் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, நல்லா ஜாதி மாடுங்கண்ணா,
ஆ ஆ நல்லா நீட்டு போக்கு காட்டுது.
நல்லா பிராண்டு மாடுங்கண்ணா, ஃபார்ம் டைப்பு நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஆ ஆ சரியான நீட்டு. ஆ ஆ
നമ്മൾ പതിനഞ്ച് മാട് എടുക്കാൻ വന്നത്, നമ്മുടെ മാട് കിട്ടിയില്ല, കിടക്കില്ല.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே. மாடு கிடைக்கல. சரி,
സെലക്ഷൻ பண்ணி ஆறு ஆறு மாடு எடுத்தாச்சு.
செலெக்ஷன் பண்ணி ஆறு மாடு மட்டும் எடுத்திருக்கீங்க.
நெக்ஸ்ட் வீக் வரும்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் வியாழக்கிழமை நடக்கிற ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கும் இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை உருப்படி மாடு எடுத்திருக்கீங்கண்ணே?
நான் இன்றைக்கி ஒரு நாற்பது மாடு எடுத்துருக்கேண்ணா.
நாற்பது மாடுல எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணா,
லைனாக அடுக்கி வச்சிருக்கோம். ஸோ லைனாக நிற்க வச்சிருக்கோம்.
நாற்பதுமே ஹெச்எஃப் தாண்ணா.
நாற்பதுமே ஹெச்எஃப் தான். சரிங்கண்ணா சார்.
ஒரு மாடு கூட ஜெர்சி இல்லை.
ஆ ஆ ஏன் ஜெர்சி சந்தையில் இல்லையா, இல்லை யாரும் வாங்கலையா?
இல்லை நல்ல மாடு ஜெர்சி இல்லை, அதனால் எடுக்கல.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எல்லாமே வந்து எவ்வளோ பால் வந்து கறக்கும்ண்ணே?
பாருங்க எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே வர மாதிரி தான் எடுத்துருக்கேண்ணா.
இருபது லிட்டருக்கு மேலே வர மாதிரி தான் எடுத்துருக்குங்க.
ஆமாங்க பாருங்கள்,
சரிங்க சரிங்க. பல்லுலாம் எவ்வளோண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு எடுத்துருக்கேண்ணா.
ஆஹா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு எடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா,
சரிங்கண்ணா. இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை இல்லைங்களா?
கண்டிப்பாக.
எல்லாம் எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா அப்புறம் கேரளா போகிறாங்க, தமிழ்நாடு போகிறாங்க, அப்புறம் கர்நாடகா போகிறாங்கண்ணா.
சரிங்க. ம் கர்நாடகா போகிறாங்க. சரிங்கண்ணா. ரெகுலராக போட்டுருக்கிறது தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரி. விலை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுண்ணே இன்றைக்கி?
விலை எல்லாமே பரவாயில்லைங்கண்ணா. அன்றைக்கி முன்னந்ததுக்கு விலை பரவாயில்ல.
ஆ
எல்லா மாடுமே பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கள்.
ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இவங்களாம் தலையத்து இல்லைங்களா முதல்ல இருக்கிறவங்க?
நான் முதல்ல ஒரு மூணு மாடு தலையீத்துண்ணா, மீதியெல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடு எல்லாமே கலந்துருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா. ஆஹா சரிங்கண்ணா.
தலையீத்து ரெண்டாவது ஈத்து மாடு எல்லாமே கலந்து தான் இருக்குது.
கண்ணு மாடு ஏதாவது எடுத்தீங்களா எப்படிங்கண்ணே?
கன்று மாடு எடுத்துருக்குண்ணா, ஒரு பதினஞ்சு மாடு கன்று மாடு எடுத்துருக்கு.
பதினஞ்சு மாடு கண்ணு மாடு எடுத்துருக்கீங்க.
எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் கன்று போட்டு எல்லாம் சீம்பால் மாட்டிலே எடுத்துருக்குது.
ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாருங்க, எல்லாம் சுழியெல்லாம் சுத்தமாக பார்த்து தான் எடுத்துருக்கணும்.
சுழியெல்லாம் பார்ப்பாங்களா இன்றைக்கி எடுத்தவங்க? ஆ ஆ
எந்த மாட்டுக்குமே டபுள் சுழி கிடையாது, எல்லாமே சிங்கிள் சுழியிலே எடுத்துருக்குது மாடு.
ம் ஹச்எஃப்ல கிடைக்குமா எப்படிங்கண்ணே?
ஹெச்எஃப்ல கிடைக்கும். நான் செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும், பொறுமையாக எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. மார்க்கெட் வந்தால் நல்ல மாடாக எடுக்கணும், பொறுமையாக பார்த்து எடுக்கணும்.
ஆ ஸோ ஆ ஒரு கஸ்டமர் பேசியிருந்தாருங்கண்ணே, பத்து மாடு உங்கள்கிட்ட இது வரைக்கும் வாங்கி, ஆமாம் பத்து மாடு இது வரைக்கும் வாங்கியிருக்காங்களா?
ஆ ம்
எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து பத்து மாடு பத்து மாடு பதினஞ்சு மாடு எடுக்கிறதா வந்தாங்க, ஆறு மாடு தான் எடுத்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு.
ஆறு மாடு தான் எடுத்துருக்கேண்ணா. ஏன்னா மாடு பார்ட்டி அதிகமாக வராங்கண்ணா, திரும்ப வராங்க.
ஆமாம், அடுத்த வாரம் திரும்ப வரேன்னு சொல்லியிருக்காங்கண்ணே. கலெக்ஷன் சொன்ன இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக நாங்கள் பாருங்கள், மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத நீங்களே பாருங்கள்.
ஆ ஆ
எந்த மாடுமே இருபது லிட்டரு குறையாது. நம்ம எடுக்கிற மாடெல்லாம் பிராண்டு தான் எடுப்போம்.
சரிங்கண்ணா சரிங்க. ம் ம் சரிங்கண்ணா, சூப்பர் சூப்பருங்கண்ணா.
குவாலிட்டியில் எந்த மாடுமே குறையாதுண்ணா.
சரிங்க.
பாருங்கள் எப்படி மாடு பாருங்கள். கவுத்துறா விட்றா, கவுத்த கவுத்து விடு.
மொத்தமாக அடிக்கக்கூடாது. எல்லா மாடையும் கணக்கு போட்டு பார்த்து மாடு கேளுங்க.
இந்த வாரம் இந்த வாரம் நாங்க எடுத்துக்கிறோம்.
நல்லா அதை உங்களுக்கு தெரியும். நம்ம வாங்குற வியாபாரம் உங்களுக்கு தெரியும். பொருள் எப்படி இருக்குதுன்னு, அங்க வியாபாரம் எப்படி இருக்குதுன்னு.
சரி அது விடுங்க, சரி விடுங்க, அதை வேற
இப்போ இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இங்கே நாலு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
சரிங்க சரிங்க.
ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு குறையாது கறக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சி லிட்டர் குறையாம கறப்பாங்க.
ஆமாண்ணா, இருக்கிற நாற்பது மாடுமே வந்து இதே குவாலிட்டி இதே பிராண்டில் தான் எடுத்திருக்கோம்.
ஆஹா ஆ ஓகே. ஆ மடி மடி செட்டில் நல்லா இருக்காங்களா?
ஒரு மாடு கூட குவாலிட்டியில் குறையாது, எல்லாமே நல்லா இருப்பாங்க பாருங்கள். ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு வருவாங்கண்ணா
எவ்வளோ கறப்பாங்க? இருபத்தஞ்சி லிட்ரு. ஆ ஆ ஆ கேரளா போகிறாங்க இல்லைங்களாண்ணே?
கண்டிப்பாண்ணா. கேரளா போகிறாங்கண்ணா.
கண்ணு மாடு தானேங்கண்ணா?
கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே.
இது ரெண்டாவது மாடு.
ரெண்டாவது மாடு பல்லுங்கண்ணே?
ஆமாங்கண்ணா. பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லுங்க. ரெண்டாவது மாடு ரெண்டு பல்லு.
ம் ஆ சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சுழி சுத்துங்களா? சரிங்கண்ணே. இவங்க கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
அண்ணா இவங்க சேனை மாடுங்கண்ணா.
சென மாடு. என்ன பயங்கர மொட்டையாக இருப்பாங்களாட்டுருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா. சைஸ் பாருங்கண்ணா.
சரிங்க. கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போகிறதுக்குண்ணா ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்கண்ணா.
பதினஞ்சு நாள் ஆகும். கண்ணு போட்டால் எவ்வளோ கறவைக்கு வருவாங்க?
எல்லாம் ஒரு இருபது லிட்டரு குறையாது வருங்கண்ணா.
இருபது லிட்டர் குறையாம வருவாங்க.
ம்
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனை நாள் சொன்னீங்க கண்ணு போட்டால்?
அண்ணா கண்ணு போட்டால் தலையீத்து மாடுங்கண்ணா, ரெண்டே பல்லு.
தலையீத்து. சரி சரிங்கண்ணா, ஓகே.
சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு சிந்தாமணி ப்ரீடுங்க எடுத்துக்கலாம்.
நல்லா பெரிய சைஸ் உருவம் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
ஆ
போடா டேய் கம்முன்னு விட்றா, போடா கவுத்தோடு விடு, கவுத்து விடு போட்டோம். வேணா உடுப்பியாம்பு.
அண்ணா விடுண்ணா, கவத்து விடுங்க, கவத்து விடுங்கண்ணா.
அப்படி கேட்காதீங்க.
அடுத்ததான் மாடு வந்து வண்டி ஏற்றிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே மாடை பிடிக்காம அப்படியே நீங்கள் ஒவ்வொரு மாட்டு நின்று அப்படியே சொல்லிடுங்களேண்ணே மாடுகளை பற்றி.
ஆமாண்ணா. அண்ணா இது இந்த மூணு மாடு, இந்த ரெண்டு மாடு, அஞ்சு மாடு ஒரே இடத்துக்கு போகுதுங்கண்ணா.
எத்தனை வண்டி இங்கே தோஸ்து மாதிரி போகிறாங்களா?
ஆமாம், தோசையிலே போகிறாங்க.
ஓகே. ஆ ஆ சரிங்க. முதல்ல இவங்களுக்கு சொல்லி, இவங்களுக்கு இப்போ எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்களுக்கு வந்து ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டு பல்லு தலையீத்து மாடு.
ஒரு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா. நல்ல மாடு
இருபது லிட்டர் குறையாம வரும். கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா. ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுங்கண்ணா, ஒரு வாரத்துக்குள்ளே.
நாலஞ்சு நாள் கண்ணு போட்டுருவாங்க. இருபது லிட்டர் குறையாம கறப்பாங்க. எத்தனை பல்லு சொன்னீங்க?
கண்டிப்பாண்ணா. ரெண்டு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு.
ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. முகமெல்லாம் எப்படி இருக்காங்கண்ணே?
பாருங்கள், முகம்லாம் நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா. பாருங்கள், இந்த மாடும் பாருங்கள்
ம். அவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா.
அவங்களுக்கு எத்தனை பல்லு?
அண்ணா அவங்களுக்கு நாலு பல்லுங்கண்ணா.
நாலு பல்லு.
ம் தலையீத்து மாடுண்ணா.
ஆ ஆ. தலையீத்து மாடு, நாலு பல்லு தலையீத்து.
ஆமாண்ணா, சேன மாடுங்கண்ணா.
அவங்களும் சென மாடு தான் இல்லைங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்து அந்த ஒயிட் பேட்ச் பார்த்துலாம் வாங்கண்ணே. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே இந்த ஒயிட் பேட்சுக்கு?
ரெ ரெண்டு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
ரெண்டு பல்லு தலையீத்து.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
பாருங்க.
இவங்க இவங்களும் சென மாடு தான் இல்லைங்களா?
ஆமாம், இவங்களும் சென மாடு, ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
இருபது டு இருபத்தஞ்சி கேரண்டியாக வருவாங்க.
ஆமாண்ணா. பாருங்கள்,
ஆ ஆ. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஆகுங்கண்ணா.
பதினஞ்சு டு இருபது நாள் கண்ணு போட்டுருவாங்க. ஆ ஆ. நல்லா சரியான சைஸில் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, நல்லா ஜாதி மாடுங்கண்ணா,
ஆ ஆ. நல்லா நீட்டு போக்கு காட்டுது.
நல்லா பிராண்டு மாடுங்கண்ணா.
ஆ ஆ. சரியான நீட்டு.
ஃபார்ம் டைப்பு நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஆ ஆ. க கண்ணு போடுறது பதினஞ்சு நாள் இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆமாண்ணா.
என்ன இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போடுறதெல்லாம் ஏதாவது தெரியுமா? இல்லை ரேண்டமாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன ஊசி போட்டிருப்போம் அந்த மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமா?
அண்ணா எல்லாமே இங்கே மேக்ஸிமம் இந்த இவ்வளோ ப்ரீடுக்கு வந்து ஏபிஎஸ் இன்ஜெக்ஷன் தான் போட்டிருப்பாங்கண்ணா.
ஏபிஎஸ் தான் போட்டிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ.
ஆ
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பதினஞ்சாயிரம். அண்ணா உள்ள கவுத்து விடுங்க, கவுத்து விடுங்க, நீ கவுத்து விட்டு நீ. அண்ணா விடுண்ணா, கயிறு கயிறு விடுங்க அண்ணா. ஒரு கவுத்து விடுண்ணா நீ.
ரொம்ப மட்டடியா கேக்குறேன் சத்தி.
கவுத்து ஒரு விடு, விடு விடு விடு, ஒரு விடு, ஒரு விடு, சொல்றேன் விடு, சொல்றேன்.
இருக்கட்டும் விடுங்க, இருக்கட்டும் விடுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் என்ன?
എൻ്റെ പേര് ഡാനിഷ், கோழிக்கோடு, கேரளா.
என் எங்கேருந்து வந்திருக்கீங்க? கோழிக்கோடு, கேரளாங்களே. சரி, இப்போ ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் வந்திருக்கீங்க. எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
இப்போ ஆறு மாடு எடுக்கு எடுத்தாச்சு.
ஆறு மாடு எடுத்திருக்கீங்க.
ம் சக்தி அண்ணன்
சக்தி நாடு எடுத்திருக்கீங்க. நல்லா நல்லா பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறாருங்களா?
நல்ல மா நல்ல மாடு, சூப்பர் மாடு.
விலையெல்லாம் அனுசரித்து பேசி கொடுக்குறா எப்படி?
விலை எல்லாம்
ஆ ஓகே. சரி சரிங்கண்ணா.
நார்மல் ரேஞ்ச்
Okay okay. நம்ம வீட்டில் ஏற்கனவே மாடு இருக்குங்களா?
இருக்குது.
எத்தனை எத்தனை இருக்குங்க?
நாற்பது மாடு இருக்குது.
நாற்பது மாடுகள். இப்போ ஒரு ஆறு போகிறாங்க.
ஆறு மாடு.
சரிங்க, இப்படி வந்துருங்கண்ணே.
നമ്മൾ പതിനഞ്ച് മാട് എടുക്കാൻ വന്നത്.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே.
നമ്മുടെ മാട് കിട്ടിയില്ല, കിടക്കില്ല.
மாடு கிடைக்கல. ஆ ஆ சரிங்க.
செலெக்ஷன் பண்ணி ஆறு ஆறு மாடு எடுத்தாச்சு.
செலெக்ஷன் பண்ணி ஆறு மாடு மட்டும் எடுத்திருக்கீங்க.
நெக்ஸ்ட் வீக் வரும்.
பதினஞ்சு மாடு எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு இல்லைங்களாண்ணே?
எஸ், அடுத்த வாரம் வரும்.
அடுத்த வாரம் வரீங்க. சக்தி ஆண்டி இதான் ஃபஸ்ட் டைம் எடுத்துக்கலாம், ஏற்கனவே எடுத்திருக்கீங்களா?
சக்தி அண்ணா மும்பே தெரியும், முன்னே முன்னே எடுத்திருக்கு.
முன்பே முன்னே எடுத்திருக்கீங்க. முன்னே எடுத்திருக்கீங்க.
ம்
சரிங்க. பண்ணையில் இருக்க நாற்பது மாடுகளா சக்தி ஆண்டி எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
ஒரு பத்து பதினஞ்சு மாடு எடுத்திருக்கு.
பத்து பதினஞ்சு மாடு. அதோட பாலோட கெப்பாசிட்டி எல்லாம் எவ்வளோ இருக்குது, என்ன இதுன்னு சொல்லி ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க.
இதெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ஏற்கனவே எடுத்த ஒரு பத்து மாடுமே இருபத்தஞ்சு டு முப்பது லிட்டர் வந்து பால் கறக்குறாங்க.
முப்பது லிட்டர் கிடைக்கும்.
சரிங்க சரிங்க. எல்லாமே வந்து எத்தனை பல் எடுத்தீங்க? கண்ணு மாடு எடுத்தீங்களா, சென மாடு எடுத்தீங்களா?
ரெண்டு பல்லு, நாலு பல்லு.
ரெண்டு பல்லு நாலு பல்லு எடுத்துருக்கீங்க. கண்ணு மாடு எடுத்தீங்களா, சென மாடு ஏதாவது எடுத்தீங்களா?
கண்ணு மாடு எடுத்திருக்கு. ஒரு மாடு கண்ணு மாடு ஒன்று மாத்திரம், ஒன்று மட்டும்.
கண்ணு மாடு ஒரு மாடு. இன்னைக்கு கண்ணு மாடு ஒரு மாடு சொல்கிறீங்க, ஒன்று மாத்திரம். ரிமைனிங் எல்லாமே சென மாடு தான் எடுத்தீங்களா?
எல்லாமே சென மாடு. நான் எல்லாமே சென மாடே எடுக்கும், கண்ணு மாடு எடுக்காது.
ஓகே. ஆ ஆ ஆ
இப்போ வந்து கண்ணு மாடு எடுத்தது എൻ്റെ മുമ്പ് പ്രസവിച്ച മാടായതുകൊണ്ട്.
ஆ ஆ
അതല്ലാതെ ഞാൻ ചന്തയിൽ வந்து இந்த மாதிரி கண்ணு போட்ட மாடு எடுக்காது.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. புதுசாக வாங்குறோம் சக்தி நாட்டை வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
சக்தி நல்லா செலெக்ஷன் பண்ணி ரேட்டு பேசி தரும்.
ஆ ஆ ஆ ஆ
നമ്മുടെ റേറ്റിൽ നമുക്ക് എടുത്ത് പോകാൻ പറ്റും.
ம் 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 சரிங்கண்ணா சரிங்கண்ணே சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணே. தேங்க்ஸ்ண்ணே.
Thank you.
இப்போ இந்த வண்டியில் மொத்தம் எத்தனை மாடுகள் போகுதுங்கண்ணே?
அண்ணா, இந்த வண்டியில் வந்து ஒரு பத்து மாடு போ ஒம்பது மாடு போகிறாங்கண்ணா.
ஒன்பது மாடு போகுது. எங்கே போகிறாங்கண்ணே?
இவங்க ஒம்பது மாடு பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
பொள்ளாச்சி போகிறாங்க.
எல்லாமே கண்ணு மாடுங்களே என்ன எல்லாமே ஒரு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
ஆ ஆ
எல்லாம் தலையீத்து மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு எடுத்திருக்கு. இதில் வந்து எந்த மாடுமே வந்து காம்பு நூறு பர்சன்ட் கேரண்டியாக தான் பார்த்து எடுத்து கொடுப்போம். நல்ல மாடாக தான் எடுத்து கொடுப்போம்.
ம்
நீங்கள் எப்போ வந்தாலும் வியாழக்கிழமை விடியகாலம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா போதும். கரெக்டான மாடு நல்ல முறையாக எடுத்து கொடுத்து அனுப்பிவிடுவோம்.
சரிங்கண்ணா. ஓகே. அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ, இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா. எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே.